இந்த பேட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ரொம்ப எத்னிக் பிரிண்ட். மேலே வந்து கொடிமலர் மாதிரி ஒரு பேட்டர்ன் இருக்கு. அப்புறம் நடுவில் டைமண்ட்ஸ், பிஸ்கட் கலர். இந்த மொடால் சில்க்ல எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. முந்தானி பார்த்தீங்கன்னா அதே கொடிமலர் பேட்டர்ன். இந்த கலெக்ஷன்ல இருக்க சாரீஸ்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கா ரொம்ப அழகா இருக்கு. கீழே பார்டர்ல வந்து ஒரு கொடிமலர் பேட்டர்ன். டாலா இருக்கவங்களுக்குலாம் இந்த சாரி வந்து ஒரு பியூட்டிஃபுல் சாய்ஸ். இந்த புடவையோட முந்தானே ரொம்ப வித்தியாசமா இருக்கு. ஃபுல்லா வங்கி வங்கி பேட்டர்ன். கீழே வந்து இந்த டயக்னல் பேட்டர்ன்ல ஸ்டோன் ஒர்க். இது வந்து ரொம்ப பாரம்பரிய ட்ரெடிஷ்னல் பிரிண்ட். இது இது முகல் பிரிண்ட்ஸ்மாங்க இந்த நீண்ட பூக்களை. மொடால் சில்க்குங்கிறது ரொம்ப ஒரு அழகான அற்புதமான ஃபேப்ரிக். மொடால் சில்க் சேலைகள் வந்து உங்களுக்கு ட்ரேப் வந்து ரொம்ப சாஃப்டா ரொம்ப ஸ்மூத்தா பார்ட்டி வேர் மாதிரி இருக்கும். வணக்கம் அவிஷ்யா அன்பர்களே, இன்னைக்கு அவிஷ்யா ஆடை அலங்கார மேடையில ஒரு எக்ஸ்க்ளூசிவ் பார்ட்டி வேர் கலெக்ஷன். இது வந்து ஸ்டோன் ஒர்க் வச்சிருக்க மொடால் சில்க் சாரீஸ் உங்களுக்காக ஸ்பெஷலா அவிஷ்யால தரிச்சிருக்கோம். நாங்க தினம் ஆடை அலங்கார மேடையில வந்து உங்களுக்கு எங்களோட நியூ கலெக்ஷன்ஸ் தான் காமிக்கிறோம். இந்த வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா வீடியோ லைக் பண்ணுங்க, எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. ஏன்னா பெல் பட்டன் அழுத்துனீங்கன்னா, உங்க நோட்டிபிகேஷன் பட்டன் அழுத்துனீங்கன்னா எங்க நியூ அரைவல்ஸ் எதையுமே நீங்க மிஸ் பண்ண மாட்டீங்க. நான் ஃபர்ஸ்ட் காமிக்க போற சாரி பாத்தீங்கன்னா ஒரு அழகான சேஜ் கிரீன்பாங்க. அதுல அழகா டார்க் பிரைட் பர்பிள் கலர். இந்த பேட்டர்ன்ஸ் பாத்தீங்கன்னா இதெல்லாம் ரொம்ப எத்னிக் பிரிண்ட். பிரிண்ட்லாம் நம்ம பாரம்பரிய பிரிண்ட்ஸ் மாதிரி இருக்கும். இதுல வந்து இது அஜ்ரக் ஸ்டைல இந்த பிரிண்ட் இருக்கு. நல்ல டீப் பர்பிளும் சேஜ் கிரீனும் அதுல ஒயிட் கலர் பிரிண்ட் இருக்கு. ஆனா இந்த சாரியோட ஸ்பெஷாலிட்டி பாருங்க, கீழே வந்து ஃபுல்லா ஸ்டோன் ஒர்க். இந்த ஸ்டோன் ஒர்க் வந்து ஆர்ச்சஸ் மாதிரி ஸ்டோனும் டியூப் மாதிரி ஸ்டோன்ஸும் இருக்கு. இப்போ பாத்தீங்கன்னா நல்லா தக தகன்னு இருக்கும். முந்தானி அதே கலர் ஸ்கின் தான். மேல வந்து கொடிமலர் மாதிரி ஒரு பேட்டர்ன் இருக்கு. அப்புறம் நடுவுல டைமண்ட்ஸ். கீழே பாத்தீங்கன்னா சென்டர்ல வந்து ஃபுல்லா பூக்கள். முந்தானி எட்ஜ்லயும் திரும்ப கீழே வந்து அதே கொடிமலரும் டைமண்ட் பேட்டர்னும். முந்தானி எட்ஜ்ல பாத்தீங்கன்னா ஸ்டோன் ஒர்க் இருந்தது இல்லையா பார்டர்ல, அதே முந்தானி எட்ஜ்லயே வருது. ட்ரேப் பண்ணா எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. இந்த மொடால் வந்து உடம்போட ஒட்டி ரொம்ப ஸ்லிம்மிங் லுக் இருக்கும். மொடாலோட இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா இது வந்து அஹிம்சா சில்க். அதாவது பட்டுப்பூச்சி வதை செய்யாம பீச்வுட்ன்ற மரத்துல வந்து இந்த துணியை செய்யறாங்க. இது வந்து உலகம் ஃபுல்லா லண்டன், பாரிஸ், ஸ்பெயின் எல்லா ஃபேஷன் வாக்ல ஃபேஷன் ஷோஸ்லயும் மொடால் இப்ப ரொம்ப பாப்புலர். ஏன்னா இதோட ஃபால் வந்து ரொம்ப அழகா இருக்கும். இது புடவையில மட்டும் இல்ல, எந்த துணிலயும் இதோட ஃபால் வந்து எவ்வளவு சூப்பரா இருக்கு பாருங்க. ரொம்ப அழகா இருக்கு. பிளவுஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். பிளவுஸ் இதே பிளெயின் சேஸ் கிரீன் பிளவுஸ். பிளவுஸ்லயும் பார்டர்ல பாருங்க, இந்த பல பல இதை கொடுத்துருக்காங்க இந்த ஸ்டோன் ஒர்க். இந்த கலெக்ஷன் ஃபுல்லா இந்த ஸ்டோன் ஒர்க் இருக்கிறதால பியூட்டிஃபுல் பார்ட்டி வேர் சாரீஸ்ன்னு சொல்லலாம். அவ்வளவு அழகான சாரி அண்ட் பிளவுஸ் காம்பினேஷன். அடுத்த சாரி பாத்தீங்கன்னா சூப்பர் பார்ட்டி வேர் சாரி. பார்ட்டினாலே பிளாக் வந்து ரொம்ப பாப்புலர். இந்த புடவையில இருக்க பிரிண்ட்ஸ் பாருங்க, இலைகள், பூக்கள், நல்ல விதவிதமான பிரிண்ட். பார்டர்ல வந்து லைன்ஸ் இருக்கு. அது கீழே பாத்தீங்கன்னா என்ன பளபளன்னு இருக்கு பாருங்க. இந்த ஸ்டோன்ஸ் ஸ்கை ஸ்கிரேப்பர்ஸ் மாதிரி இது கிராஃப்ல வர மாதிரி மேலேயும் கீழே வருது. முந்தானி அதே Black and red pattern. First அந்த ஜிக்ஸாக் லைன்ஸ், கீழே பூக்கள், நடுவுல ஜிக்ஸாக் லைன்ஸ், திரும்ப பூக்கள், கடைசியில பாத்தீங்கன்னா அதே ஸ்கை ஸ்கை ஸ்கிரேப்பர் மாதிரி ஸ்டோன் ஒர்க்கு.
ட்ரேப் பாருங்க, எவ்வளோ சூப்பரா இருக்கு இந்த புடவை. அட்டகாசமான பார்ட்டி வேர் சாரி. இது ஒரு ஈவினிங் ஃபங்க்ஷன், ரிசப்ஷன், பார்ட்டிக்கெலாம் போட்டிங்கன்னா ரொம்ப ஸ்டாண்ட் அவுட்டா யூனிக்கா இருக்கும். பிளவுஸ் வந்து இதுல பிரிண்டட் பிளவுஸ், பிளவுஸோட இந்த ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்டோன் ஒர்க் நம்ம ஸ்லீவுக்கோ பேக்கோ யூஸ் பண்ணா ரொம்ப ஸ்டைலிஷா, ரொம்ப கிளிட்டரிங்கா பார்ட்டி வேர் சாரி ரொம்ப சூப்பரா இருக்கும். நம்ம அடுத்து பார்க்க போற புடவை beautiful biscuit colour. Biscuit colour இந்த மொடால் சில்க்ல எவ்வளோ சூப்பரா இருக்கு பாருங்க. அதோட பர்பிள், ஒயிட், டார்க் ப்ரௌனு. கீழே இருக்க பார்டர் பாத்தீங்கன்னா அதே இந்த பிஸ்கட் கலர்லயே இந்த பூக்கள் கொடிமலர் மாதிரி ஜாங்லா பேட்டர்ன் வந்திருக்கு. அது கீழே டார்க் ப்ரௌன். அந்த டார்க் ப்ரௌன்ல இந்த ஸ்டோன் ஒர்க் ஃபுல்லா இந்த ஷெவரான மங்க வங்கி பேட்டர்ன் மாதிரி ரொம்ப வித்தியாசமா ரொம்ப மாடர்னா இருக்கு. முந்தானி பாத்தீங்கன்னா அதே கொடிமலர் பேட்டர்ன், கீழே வந்து பெரிய பூக்கள், திரும்ப கொடிமலர் பேட்டர்ன். இந்த கலெக்ஷன்ல இருக்க சாரீஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா ரொம்ப யூனிக்கா ரொம்ப அழகா இருக்கு. பர்ஃபெக்ட் பார்ட்டி வேர் சாரீஸ். ஏன்னா இப்ப அடுத்த ரெண்டு மாசம் நிறைய கல்யாணம் அக்கேஷன், லைட் அக்கேஷன்ஸ் தான் இருக்கும். உங்களுக்கு ஹல்தி, மெஹந்தி, நிறைய அக்கேஷன்ஸ்க்கு நம்ம கிராண்டா புடவை கட்டணும். எல்லாத்துக்கும் பட்டு புடவை கட்டணும்னு விரும்ப மாட்டோம். ஸோ இது அந்த மாதிரி அக்கேஷன்ஸ்லாம் கூட ரொம்ப அழகா இருக்கும். மொடாலோட ட்ரேப்பே உங்களுக்கு ரொம்ப அழகா இருக்கும். இது உடம்புல இருக்கிறதே தெரியல, அவ்வளோ லைட்டா ரொம்ப சூப்பரா ஃபிகர் ஹக்கிங்கா இருக்கு. பிளவுஸ் வந்து இதுக்கு பிளெயின் பிளவுஸ். பிளவுஸ்லயும் உங்களுக்கு இந்த ஸ்டோன் ஒர்க் இருக்கு. அதனால இந்த பார்டருக்கும் பேக்குக்கும் யூஸ் பண்ணா ரொம்ப ஸ்டைலா இருக்கும். உங்களோட வீட்டுல மொடால் சில்க்லாம் நிறைய சமயம் யங் லுக் வேணும்னா நான் விரும்புவாங்க. இது இந்த புடவை கட்ட தெரியாதவங்களுக்கும் இந்த லுக் ரொம்ப பிடிக்கும். அவிஷால நீங்க சாரி வாங்குனீங்கன்னா எந்த சாரி எந்த சாரி கூட உங்களுக்கு தேர்ட்டி செகண்ட் சாரியா கன்வெர்ட் பண்ணலாம்னா இந்த புடவையை வாங்கிட்டு எங்களுக்கு மூணே மூணு மெஷர்மெண்ட் தான் தேவை. ஸ்டோர்லயும் ஆன்லைன்லயும் ஹெல்ப் பண்ணுவாங்க. எங்களுக்கு உங்க ஹிப்பு, வேஸ்ட், லெங்த், அதாவது புடவை இடுப்புல இருந்து ஹீல்ஸ் போடுறீங்கன்னா எண்ட் ஆஃப் the to வரைக்கும் மெஷர்மெண்ட்ஸ் இருந்தா இந்த மொடால் சில்க் சாரியை ரெடி டு வேர் சாரியா நாங்க கன்வெர்ட் பண்ணி கொடுத்துருவோம். அதனால உங்களுக்கு கட்டுறதுக்கு டைம் ஆகுமே, இது வழுக்குதே, அந்த எக்ஸ்கியூஸ்லாம் தேவையே இல்லை. முப்பது செகண்ட் அந்த புடவையை உடுத்துட்டு நீங்க பார்ட்டிக்கு ரெடி ஆயிடலாம். இந்த சாரீஸ் தான் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, ஃபுல் கலெக்ஷன் பார்க்கணும், ட்ரேப் பண்ணி பார்க்கணும்னா அவிஷா சென்னை ஸ்டோர் ஆழ்வார்பேட்டில் இருக்கு. நம்ம two hundred eighty one T K road. ஸ்டோருக்கு வந்து பார்த்து ட்ரை பண்ணி பார்த்து வாங்கலாம். நாங்க வாரத்துல ஏழு நாளும் திறந்திருக்கோம், ten A M to nine P M. நீங்க சென்னையில இல்ல வெளியூர்ல இருக்கீங்க, இல்லைன்னா வெளிநாட்டுல இருக்கீங்கன்னா எங்க வெப்சைட் அவிஷா டாட் காம்க்கு போயிட்டு stone work modal silk sarees search பண்ணீங்கன்னா இந்த கலெக்ஷன் எல்லாம் இருக்கும். ஒண்ணுமே இல்லை, உங்களுக்கு இந்த கலெக்ஷன் நீங்க ஆன்லைன் சூஸ் பண்ணி வாங்க வேண்டியதுதான். ஆன்லைன்லயும் நாங்க ரெடி டு வேர் சாரியும் தேர்ட்டி செகண்ட் சாரியும் இருக்கு, பிளவுஸ் ஸ்டிச்சையும் இருக்கு. ரெண்டு ஆப்ஷன்ஸையும் சூஸ் பண்ணா சாரி உங்களுக்கு ஒரு வாரத்துக்குள்ள தேர்ட்டி செகண்ட் சாரி பிளஸ் பிளவுஸோட வீட்டுக்கு வந்து சேர்ந்துரும். நீங்க உடுத்திட்டு ரெடி ஆயிடலாம். நம்ம அடுத்து பார்க்க போற புடவை ஒரு அழகான டெனிம் ப்ளூ. இதுல பாத்தீங்கன்னா இந்த பிரிண்ட் எல்லாம் ரொம்ப பியூட்டிஃபுல் எத்னிக் பிரிண்ட். டெனிம் ப்ளூல நல்லா அப்படி டொமேட்டோ ரெட் காம்பினேஷன் ஒயிட்டோட ரொம்ப அழகா பிரைட்டா இருக்கு. இதுல ஸ்டோன் ஒர்க் பாத்தீங்கன்னா இதுலயே வந்து இந்த முதல்ல நம்ம பார்த்தோம் இதே மாதிரி கீழே பார்டர் பாத்தீங்கன்னா முதல்ல ஒரு லைன் பூக்கள் கொடிமலர் மாதிரி இருக்கு. அது கீழே ஸ்டோன் ஒர்க் வந்து இந்த ஆர்ச்சஸ் மாதிரி பேட்டர்ன்ல ரவுண்டும் டியூப்ஸும் இருக்கு. முந்தானி பாத்தீங்கன்னா அதே ஆர்ச்சஸ், கீழே வந்து இந்த டைமண்ட் பேட்டர்ன், நடுவுல ஃபுல்லா பூக்கள், திரும்ப டைமண்ட் பேட்டர்ன், அது கீழே கொடிமலர் பேட்டர்ன். கடைசியில பாத்தீங்கன்னா அந்த பார்டர்ல வந்து இல்லைங்களா அதே ஸ்டோன் ஒர்க்கு ஆர்ச்சஸும் இருக்கு.
என்ன சூப்பரா இருக்கு இந்த கலர் வந்து ரொம்ப பியூட்டிஃபுல், ரொம்ப வெஸ்டர்ன் கலர் இது. அதுல வந்து இந்த ஸ்டோன் ஒர்க் வந்து ஈவினிங் பார்ட்டிலேயே கொஞ்சம் ஃபார்மல் பார்ட்டிக்கு போறீங்கன்னா கூட இந்த புடவை ரொம்ப அழகா இருக்கும். இது லிட்டரலி ரெட் கார்பெட் சாரி மாதிரி இருக்கு. அதோட காம்பினேஷன் இந்த ஸ்டோன் ஒர்க். பிளவுஸ் பாருங்க, இதே ப்ளூல என்ன அழகா இருக்கு இந்த பார்டர். இந்த ப்ளூல இந்த ஸ்டோன் ஒர்க் வந்து அப்படி வைர மாதிரி நல்லா தக தகன்னு உங்களுக்கு ஜொலிக்குது. சூப்பரா இருக்கும் இந்த சாரி நீங்க உடுத்துனீங்கன்னா. சில்வர் ஜுவல்லரியோட பேர் பேர் பண்ணீங்க, இல்லைன்னா டைமண்ட் ஜுவல்லரியோட பேர் பண்ணீங்க, ஒயிட் ஸ்டோன் ஜுவல்லரி இல்லைன்னா சில்வர் ஜுவல்லரியோட பேர் பண்ணீங்கன்னா இந்த லுக் வந்து ரொம்ப அழகா அட்டகாசமா இருக்கும். நான் அடுத்து காமிக்க போற புடவை பாத்தீங்கன்னா இது ஒரு பியூட்டிஃபுல், அதாவது ப்ரௌனிஷ் கிரே மாதிரி இருக்கு இந்த புடவை. அதுல வந்து பிரிண்ட் பாருங்க, ஒயிட் பிளாக் ஆரஞ்சு. இந்த சட்டில் பேக்ரவுண்டுக்கு இந்த பிரைட் பிரிண்ட் வந்து சூப்பர் லுக் கொடுக்குது. கீழே பார்டர்ல வந்து ஒரு கொடிமலர் பேட்டர்ன், அது கீழே வந்து இந்த ஜிக்ஸாக் வங்கி வங்கி மாதிரி ஷெவரான் பேட்டர்ன்ல டியூப் ஸ்டோன்ஸும் ஒயிட் ஸ்டோன்ஸும் நல்ல இந்த பேக் பேக்ரவுண்ட்ல ஷிமர் வந்து சூப்பரா இருக்கு. முந்தானி பாத்தீங்கன்னா அதே கொடிமலர் பேட்டர்ன், அது கீழே இந்த ட்ரெடிஷ்னல் ஹெக்ஸகன் பேட்டர்ன், பெரிய பெரிய எத்னிக் பிரிண்ட்ஸ் பாருங்க. இந்த அஜ்ரக் சாரி எல்லாம் வரும் இல்லையா, அஜ்ரக் ஸ்டைல இந்த பிரிண்ட்ஸ் இருக்கு. கீழே அதே மாதிரி அந்த ஷெவரான் இந்த வங்கி வங்கி கல்லு ஒர்க் ஸ்டோன் ஒர்க் வந்து சைட்ல இருந்து முந்தானி எட்ஜ் வரைக்கும் போகுது. பாருங்க என்ன சூப்பரா இருக்கு. இந்த சட்டில் கலர் காம்பினேஷன் வந்து இவ்வளவு பிரைட்டா இருக்கும்னு நீங்க ட்ரேப் பண்ற வரைக்கும் எதிர்பார்க்க மாட்டீங்க. இந்த பியூட்டிஃபுல் கிரேயோட இந்த ஆரஞ்சு பிளாக் காம்பினேஷன் இது சென்சேஷனல் பார்ட்டி ஒர்க் சாரியா இருக்கு. இதுக்கு பிளவுஸ் பாருங்க, பிளாக் பிளாக்ல இந்த ஸ்டோன் ஒர்க் பிளவுஸ். இந்த புடவை வந்து நீங்க ட்ரேப் பண்ணா எவ்வளவு சூப்பரா இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. நம்ம அடுத்து பார்க்க போற புடவை பாத்தீங்கன்னா இது ஒரு சூப்பர் சாரி. அதாவது டாலா இருக்கவங்களுக்குலாம் இந்த சாரி வந்து ஒரு பியூட்டிஃபுல் சாய்ஸ். கலர் வந்து பியூட்டிஃபுல் கலர், அதாவது பாட்டில் கிரீன் கலர். பாட்டில் கிரீன்ல இருந்து இந்த மொடால் சில்கோட டெக்ஸ்டர் வந்து பாட்டில் கிரீனோட ட்ரேப் வந்து சூப்பரா இருக்கு. இது கீழே பாருங்க, பார்டர் நல்ல டீப் மரூன், கிட்டத்தட்ட அரக்கு, அதுல ப்ளூ அண்ட் ஒயிட் இருக்கு. கீழே வந்து இந்த டயகனல் ஷேப்ல கல்லு பாருங்க என்ன அழகா இருக்கு, ரவுண்ட் ஸ்டோன்ஸும் டியூப் ஸ்டோன்ஸும். மேல் பக்கம் காமிக்கிறேன். மேல் பக்கம் பாத்தீங்கன்னா இந்த பியூட்டிஃபுல் கிரீன், இந்த கிரீன் பாருங்க இந்த மொடால்ல என்ன அழகா இருக்கு. அதுல பூ வச்ச பார்டர், அப்புறம் அதுலயே ஸ்டோன் ஒர்க். பார்டர் பாத்தீங்கன்னா பியூட்டிஃபுல் எத்னிக் பார்டர் பாருங்க. அந்த ப்ளூல யானைகள், நடுவுல அந்த அரக்குல பெரிய பெரிய பூக்கள், திரும்ப ஒரு ஒரு யானை, அப்புறம் சின்ன பூக்கள், யானை, பெரிய பூக்கள். இது இதை நம்ம ட்ரேப் பண்ணி பாத்துடலாம் இந்த புடவை. ஏன்னா ஹாஃப் அண்ட் ஹாஃப் சாரீஸ்லாம் ட்ரேப்ல தான் அதோட பியூட்டி தெரியும். பாருங்க என்ன சூப்பரா இருக்கு இந்த சாரி. மேல கிரீனு, கீழே பார்டர்ல இந்த ரெட். இது வந்து டால் பர்சன் எல்லாம் உடுத்துனீங்கன்னா அந்த half and half maroon border கிட்டத்தட்ட முட்டி வரைக்கும் வரும். அவ்வளவு அழகா சென்சேஷனா இருக்கும் இந்த சாரி. பிளவுஸ் பாருங்க, இதே கிரீன் கலர் பிளவுஸ். அதனால இந்த கிரீன் பாடி மேல இந்த பிளவுஸ் வந்து லுக் வந்து ரொம்ப சூப்பரா இருக்கும். இதே ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்டோன் ஒர்க் நீங்க ஸ்லீவ்ல வச்சு கொடுக்கலாம். ரொம்ப ஸ்டைலிஷா இருக்கும் இந்த சாரி. நான் இது வரைக்கும் அவிஷ்யாவோட stone work modal silk sarees கலெக்ஷன்ல சில புடவைகள் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். இந்த ஃபுல் கலெக்ஷன் பார்க்கணும், சாரீஸ் தான் ட்ரேப் பண்ணி பார்க்கணும்னா எங்க சென்னை ஸ்டோர் ஆழ்வார்பேட்டில் இருக்கு, two hundred eighty one T T K road. வாரத்துல ஆல் செவன் டேஸ் நாங்கள் திறந்திருக்கோம். Ten A M to nine P M. ஸ்டோருக்கு வந்து ட்ரை பண்ணி பார்த்து வாங்கலாம். ஸ்டோர்ல உங்களுக்கு நிறைய ஆஃபர்ஸ் இருக்கு இப்போ, அதுவும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ என்ன ஆஃபர்ஸ் இருக்குன்னு நீங்க ஸ்டோருக்கு வந்து கேட்டா ஸ்டோர் ஸ்டாஃப் ஹெல்ப் பண்ணுவாங்க.
டூ சாரீஸ் வாங்கினா டென் பர்சன்ட், த்ரீ சாரீஸ் வாங்கினா ஃபிஃப்டீன் பர்சன்ட் ஆஃபர் இருக்கு. அது மட்டும் இல்லை, நீங்க பிளவுஸ் ஸ்டிச்சிங் கொடுக்கணும். ஏன்னா நிறைய தடவை நம்ம புடவை வாங்கிட்டு இது எப்போ பிளவுஸ் தைக்கிறதுன்னு வச்சிருக்கோம். எங்க அவிஷ்யா ஸ்டோர்ல வாங்குறதுனா நீங்க ப்ராப்ளமே இல்லை. பிளவுஸ் வந்து எங்க ஸ்டோர்லயே ஸ்டிச்சிங் ஆஃபர் பண்றோம். ஸ்டோர் ஸ்டாஃப் உங்களுக்கு மெஷர்மெண்ட் எடுப்பாங்க. உங்ககிட்ட அளவு பிளவுஸ் இல்லைனாலும் நீங்க ஸ்டிச்சிங் கொடுத்துட்டு ஒரு ஒரு வாரத்துல சாரி வந்து பிளவுஸோட ரெடியா இருக்கும். நீங்க ஸ்டோருக்கே வந்து இன்னொரு தடவை வாங்கினாலும் வாங்கலாம். சென்னையிலேயே உங்களுக்கு வந்து டன்சோ அந்த மாதிரி எந்த கொரியர்ல போட்டு விட்டாலும் நாங்க போட்டு விடுறோம். நீங்க சென்னையில இல்ல, வெளியூர்ல இருக்கீங்க, இல்லைன்னா வெளிநாட்டுல இருக்கீங்க, நாங்க கிட்டத்தட்ட நாற்பது கண்ட்ரிஸ் கொரியர் பண்றோங்க. நீங்க எங்க இருந்தாலும் இந்த சாரீஸ் எங்க வெப்சைட் அவிஷ்யா டாட் காம்ல வாங்குனீங்கன்னா அங்க இருந்து உங்க வீட்டுக்கே வந்து சேர்ந்துரும். நீங்க வெப்சைட்லயே வாங்க வேண்டாம், வாட்ஸ்அப்ல வாங்கணும்னா எங்க WhatsApp number seven three zero five seven double seven two nine one. இந்த சாரியோட ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சீங்கன்னா எங்க கஸ்டமர் சர்வீஸ் டீம் உங்களுக்கு எப்படி வாங்கணும்னு ஹெல்ப் பண்ணுவாங்க. நான் அடுத்து காமிக்க போற புடவையும் ஒரு இது கொஞ்சம் பேஸ்டல் ஷேட். நான் போன காமிச்ச புடவை நல்லா டார்க் ஷேடு. இது பாத்தீங்கன்னா ஒரு பியூட்டிஃபுல் பிஸ்டா கிரீன். பிஸ்டா கிரீன் இல்ல டார்க் பிஸ்டா கிரீன் சொல்லலாம். இந்த டிசைனும் பாத்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமா இருக்கு. இலைகள், அதாவது இலையுதிர் காலத்துல செடி கீழே விழுந்திருக்கும் இல்லையா, அந்த லுக்ல இலைகள் விரிஞ்சிருக்கு. அது பாத்தீங்கன்னா டார்க் கிரீன் டார்க் ப்ரௌன் இலைகள், கீழே வந்து பூக்கள் ஒரு ரோ, அது கீழே இந்த ஷெவரான் பேட்டர்ன்ல வங்கி வங்கி பேட்டர்ன்ல ரொம்ப அழகான ஸ்டோன் ஒர்க், ரவுண்ட் ஸ்டோன்ஸும் டியூப் ஸ்டோன்ஸும் போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த புடவையோட முந்தானே ரொம்ப வித்தியாசமா இருக்கு. ஃபுல்லா வங்கி வங்கி பேட்டர்ன். இந்த மூணு கலர் இருக்க வங்கி வங்கி பேட்டர்ன், வயலட்டும் டார்க் கிரீனும், அப்புறம் வெறும் பிளாக்ல திரும்ப வயலட் இருக்க வங்கி வங்கி பேட்டர்ன், கீழே ஒரு வழி பூக்கள், அதுக்கு கீழே அந்த ஷெவரான் பேட்டர்ன்ல ஸ்டோன் ஒர்க் இருக்கு. பாருங்க என்ன சூப்பரா இருக்கு இந்த புடவை. இது வந்து ரொம்ப subtle colour, subtle colour party wear saree தேடுறீங்கன்னா இந்த சாரி வந்து ஒரு சூப்பர் சாய்ஸ். பிளவுஸும் ரொம்ப வித்தியாசமா இருக்கு. இந்த பாடி ஃபுல்லா பூக்கள் இருக்கு இல்லையா, அதுக்கு கான்ட்ராஸ்டா ஃபுல்லா ஜிக்ஸாக் பேட்டர்ன் ஜாமெட்ரிக் பிளவுஸ். பிளவுஸ்லயும் ஃபுல்லா இந்த ஸ்டோன் ஒர்க் இருக்கு. ஸோ இதை இதை நம்ம ஸ்டைல் பண்ணோம்னா அதுக்கேற்ற மாதிரி பேக்குக்கோ ஸ்லீவ்க்கோ யூஸ் பண்ணீங்கன்னா சூப்பரா இருக்கும் அந்த பிளவுஸ் தைச்சு போட்டா. அடுத்து காமிக்க போற புடவையும் ஒரு super half and half saree. இந்த கிரீன் காமிச்சாலே அதே டிசைன் தான். இது நல்லா டார்க் ப்ரௌன், அதாவது டார்க் காஃபி ப்ரௌன் சொல்லலாம். காஃபி ப்ரௌனும் ப்ளூவும் பாருங்க என்ன அழகா இருக்கு. இந்த ப்ளூல பூக்கள் வந்து இந்த ப்ளூவும் ஒயிட்டும், கீழே வந்து இந்த டயக்னல் பேட்டர்ன்ல ஸ்டோன் ஒர்க், மேல் பக்கம் பாத்தீங்கன்னா பியூட்டிஃபுல் காஃபி ப்ரௌன். முந்தானி பாத்தீங்கன்னா சூப்பர் எத்னிக் பிரிண்ட், யானை, கீழே பூக்கள் ப்ளூல, திரும்ப ப்ரௌன்ல யானை, அப்புறம் பூக்கள், திரும்ப யானை, கீழே வந்து அந்த டயக்னல் பேட்டர்ன்ல ஸ்டோன் ஒர்க். சூப்பரா இருக்கு ட்ரேப்பு, எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. இதுவும் இந்த டார்க் கலரோட ப்ளூ வந்து சென்சேஷனல் பார்ட்டி ஒர்க் சாரி. இந்த சாரிக்கு பிளவுஸ் பாருங்க, ஹாஃப் அண்ட் ஹாஃப் சாரிங்கிறதால பிளவுஸ் தனியா கொடுத்துருக்காங்க. ஆனா பிளவுஸ் லுக் வந்து டோட்டலி டிஃப்ரெண்ட். இந்த பிளெயின் டாப்புக்கு மேல இந்த பிரிண்டட் பிளவுஸ் வந்து ரொம்ப அழகா அற்புதமா இருக்கும். அடுத்த புடவை இந்த கலெக்ஷன்ல காமிக்க போற கடைசி புடவை. இது பாத்தீங்கன்னா பியூட்டிஃபுல் சாரி. இது வந்து ஒரு ப்ளூ, ஸ்டீல் ப்ளூ மாதிரி இருக்கு. அதுல வந்து ஃபுல்லா ஃப்ளோரல் பேட்டர்ன். பேட்டர்ன் பாத்தீங்கன்னா ஃப்ளோரல்ல பிங்க், ப்ளூ, இதுவும் வந்து இலைகள் படர்ந்து இருக்கு. அதுக்கு நடுவுல குட்டி குட்டி பூக்கள். கீழே பாத்தீங்கன்னா வங்கி வங்கி லைன்ஸ், அதுக்கு சலங்க மாதிரி ஒரு மோட்டிவ்ஸ் இருக்கு. அது கீழே இந்த ஸ்கை ஸ்கிரேப்பர் ஃபார்ம்ல முன்ன பார்த்தோம் இல்லையா, அதே ஃபார்ம்ல வந்து உங்களுக்கு ஸ்டோன் ஒர்க். முந்தானியில ஜிக்ஸாக் பேட்டர்ன். ஜிக்ஸாக் பேட்டர்ன் பாத்தீங்கன்னா பெரிய பெரிய நீண்ட பூக்கள். இது வந்து ரொம்ப பாரம்பரிய ட்ரெடிஷ்னல் பிரிண்ட் இது. இது முகல் பிரிண்ட்ஸும்பாங்க. இந்த நீண்ட பூக்களை அந்த முகல் பிரிண்ட்ஸுக்கு மேல திரும்ப அந்த ஜிக்ஜாக் பேட்டர்ன், திரும்ப முகல் பிரிண்ட். கீழே பார்த்தீங்கன்னா அதே ஸ்கை ஸ்கிரேப்பர் பேட்டர்ன்ல ஸ்டோன் ஒர்க். ட்ரேப் எவ்வளோ சென்சேஷனாக இருக்கு. மொடாலோட சிறப்பே இதுதான். அந்த ட்ரேப் வந்து உடம்போட ஒட்டி ரொம்ப ஸ்லிம்மிங்காக இருக்கு. அதுக்கு பிளவுஸ் நல்ல பெரிய பெரிய பூக்கள். அதனால நம்ம அதை வந்து பிளவுஸ்லேயே எட்ஜிங்ல வந்து இதே சிஸ்லிங் ஸ்டோன் ஒர்க் இருக்கு. இந்த சாரீஸ்லாம் அவிஷாவோட latest collection, party wear stone work modal silk sarees. எங்க ஸ்டோர்லயும் இருக்கு, எங்க வெப்சைட்லயும் இருக்கு. நீங்க சென்னையில இருந்தா எங்க ஸ்டோர் டிடிகே ரோட்ல இருக்கு. ஸ்டோருக்கு வந்து பார்த்து வாங்கலாம். சென்னையில இல்லைன்னா எங்க வெப்சைட் அவிஷா டாட் காம்லயும் வாங்கலாம். இல்லைன்னா வாட்ஸ்அப்ல seven three zero five seven double seven two nine ஒன்லையும் வாங்கலாம். இந்த வீடியோஸ் தான் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா இந்த வீடியோ லைக் பண்ணுங்க, எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் அழுத்துங்க. நாங்க அவிஷ்யா ஆடை அலங்கார மேடையில தினம் ஒரு வீடியோட வருவோம். நன்றி. நான் அவிஷ்யால ஆப் ஒன்று லான்ச் பண்ணியிருக்கோம். ஆப் வந்து Google Play Store, Apple App Store ரெண்டுத்துலயுமே இருக்கு. நீங்க வந்து இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணீங்கன்னா over and above regular discounts, app discount ஒன்று ஃபைவ் பர்சன்ட் கிடைக்கும். நோட்டிஃபிகேஷன் எனேபிள் பண்ணீங்கன்னா நாங்கள் டெய்லி நியூ அரைவல்ஸ் போட்டால் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ நீங்கள் இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணி எங்கள் புது கலெக்ஷன்ஸை டெய்லி பார்க்கலாம்.